நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருவெளிப்பாடு 2:3-7 முடிய. நீ மன உறுதி கொண்டுள்ளாய். என் பெயரின் பொருட்டு எத்தனையோ துன்பங்களை நீ தாங்கிக் கொண்டுள்ளாய். ஆயினும் சோர்வு அடையவில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் உன்னிடம் நான் காணும் குறை யாதெனில், முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்போது இல்லை. ஆகையால் நீ என் நிலையிலிருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைத்துப் பார். மனமாறு. முதலில் நீ செய்து வந்த செயல்களை இப்பொழுதும் செய். நீ மனமாற தவறினால் நான் உன்னிடம் வந்து உனது விளக்கு தண்டை அது இருக்கும் இடத்திலிருந்து அகற்றி விடுவேன். இருப்பினும் உன்னிடம் நல்லது ஒன்றும் உண்டு. நான் வெறுக்கிற நிக்கோலாயரின் செயல்களை நீயும் வெறுக்கிறாய். கேட்க செவியுடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதை கேட்கட்டும். கடவுளின் தோட்டத்தில் உள்ள வாழ்வு தரும் மரத்தினுடைய கனியை வெற்றி பெறுவோருக்கு உண்ண கொடுப்பேன். சிந்தனை. நம் வாழ்வில் எத்தனை துன்பங்கள் நம்மை சூழ்ந்திருப்பினும் நம் ஆண்டவரில் மன உறுதி கொண்டு அவரோடு நாம் வாழ்கின்ற போது நம்மை அவர் வழி நடத்திடுவார். அனைவரிடத்திலும் அன்பு கொண்டு வாழ்ந்திட நம்மை அழைக்கின்றார். மேலும் நிக்கோ என்ற கிரேக்க வார்த்தைக்கு வெற்றி என்பது பொருள். வாழ்க்கையின் கொள்கை பிடிப்பு என்பதை விட ஒத்துப்போதல் என்பதே வெற்றிக்கு வழி என்ற தவறான போதனையை அளிப்பவர்கள் இவர்கள். இதனால் இவர்கள் பிற இன சமய பழக்க வழக்கங்களையும் பின்பற்றியதாக தெரிகிறது. மேலும் நாம் ஆண்டவரிடத்தில் உறுதி கொண்டு அவரோடு நாம் ஒன்றித்து வாழ்ந்து வெற்றி பெறுகின்ற போது வாழ்வு தரும் மரத்தினுடைய கனியை நாம் பெற்றிடுவோம். எனவே எந்நாளும் நம் ஆண்டவரின் வார்த்தைக்கு செவிமடுப்போம். அவரோடு ஒன்றித்து அவர் வழியில் நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.